இன்னைக்கு இந்த களத்துல எதுக்காக அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ரெண்டு பேருமே வந்து ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பெரும் ஆற்றலாக நம்ம பார்க்கிறோம். தேவையில்லாம சிண்டு முடிச்சு விடுவது இங்க யார் அப்படிங்கிற அந்த ஆளை வந்து நம்ம சரி அதை பார்த்து அந்த பிரச்சனைக்கான தீர்வு காணணும்.
உறுதியா சொல்றாரு.
சிக்கல்கள்
இனி உள்ள காலம் முழுவதும் வந்து நாங்க பிஜேபியுடனும் பாமகவுடனும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
அதே ஐயா திருமாவளவன் அவர்கள் தான் திமுக கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு.
ம், ம்.
அதே ஐயா திருமாவளவன் அவர்கள் தான் பல எதிர்கருத்துக்களை வந்து திமுக நோக்கி கொள்கை கூட்டணியும் ரெண்டும் சேர்ந்துதானே ஒரு கட்சி.
இல்ல எதிர்க்க
அப்ப அவர்களோட கொள்கையில மட்டும் நாங்க வேறுபடுவோம், ஆனா கூட்டணிக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துக்குருவோம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு லாஜிக்கலா எனக்கு தோணல. சோ இப்ப இவர்கள் வந்து மதவாதிகளோடு இல்ல இவங்க என்ன இது சாதிவாதி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு ஐயா சொல்றாரு. ஆனா யாரோட கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னா சாதிவாதி கணக்கெடுப்பு எடுக்காத பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு.
பிஜேபியோட.
இன்னைக்கு ஊழல்வாதிகளுக்கும் லஞ்சம் கொடுப்பவர்களுக்கும் இன்னைக்கு சமத்துவம்ங்கிறாங்க, சமூக நீதிங்கிறாங்க, பெண்ணியம்ங்கிறாங்க, இது எல்லாத்தையுமே கடைபிடிக்கிறாங்களா? அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலையா மக்கள்? அப்படி சோ இந்த நிலைமை இப்படி இருக்கும். அதனால நாங்க சர்க்காஸ்டிக்கா சொல்றதெல்லாம் அதுதான் உண்மை, இதுதான் இப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத உள்ளுக்குள்ள ஆய்ந்து ஆராய்ந்து பேசுறதுக்கான அவர்
இல்ல நீங்க இந்த சர்க்காஸ்டிக்கா சொன்னாரு.
பாஜக மனித குல விரோதி அப்படிங்கறத பதிவு செய்தது நாங்க தான்.
ம். ம்.
அதே பாஜகவை எதிர்த்து திமுக இங்க தேர்தலை சந்திச்சுச்சு அப்படின்னா நான் அந்த இடத்துல போட்டி போட மாட்டேன்னு சொன்னவரும் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான்.
அதே ம். ம்.
அதற்கெல்லாம் இவர்களுக்கு திராணி இல்லை என்பதை உணர்ந்து புரிந்து பேசியதற்கான ஒரு வெளிப்பாடு தான் அதை தவிர்த்து.
அதே
தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய வெற்றி அடைஞ்ச அதே மேடையில் ஐயா திருமாவளவன் அவர்கள் இருந்தாங்களே, அவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டிருக்கிறீங்களா இதை பத்தி? அவரை வந்து போற்றி புகழ்ந்து பேசினாங்களே, அதை பற்றி கேட்டிருக்கிறீங்களா?
சந்தர்ப்பம் தான் கண்டிப்பா கேட்பேன்.
அதான்
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய ஃபாத்திமா ஃபர்ஹானா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேடம்?
நலமா இருக்கேன்.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை வந்து எல்லா சர்வ கட்சிக்கும் அழைத்திருந்தாலும் குறிப்பாக பாரதிய ஜனதாவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நாங்கள் வந்து இதை அழைக்கலை, அவங்களுக்கு வந்து எக்ஸப்ட் இந்த கட்சிகள் தவிர்த்து நாங்கள் அழைக்கிறோம், மதவாதமும் சாதியவாதமும் மிக கொடியது அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க? இதுக்கு வந்து கடுமையான ஒரு கண்டனையும் தெரிவிச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். எங்களை எப்படி சாதிய கட்சின்னு சொல்லுவீங்க, உங்க கட்சி என்ன, அது பொது கட்சி அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு ஒரு வார்த்தை போர் போய் கொண்டிருக்குது.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இதை ஊதி பெருசி பேர்ன பெருமாள் ஆக்கணுங்கிற அவசியம் இல்லை. காரணம் என்ன, அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு சிக்கல்கள், ஏதாவது ஒரு தனிப்பட்ட டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் காரணமாக பிரிஞ்சிருக்கலாம்.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து ஊடகங்கள் இவங்களுக்கு மாத்தி அவங்களும் அவங்கள மாத்தி இவங்களுக்கும் கேள்வி கேட்கறது ரொம்ப இயல்பா பாக்குறேன். இவர் அவங்கள சாதி கட்சின்னு சொல்றதும், இவர் அவங்கள திருப்பியும் நீங்க தான் சாதி, நீங்க சாதி கட்சி இல்லையா, நீங்க என்ன கட்சின்னு கேட்பதும் வந்து ஒரு வார்த்தை போரா வந்து இழுக்குது. ஆனா இன்னைக்கு இந்த களத்துல எதுக்காக அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ரெண்டு பேருமே வந்து ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பெரும் ஆற்றலாக நம்ம பார்க்கிறோம்.
ம். ம்.
தேவையில்லாம சிண்டு முடிச்சு விடுவது இங்க யார் அப்படிங்கிற அந்த ஆளை வந்து நம்ம சரி அதை பார்த்து அந்த பிரச்சனைக்கான தீர்வு காணணும்.
ம். ம்.
பிரிஞ்சிருந்து ஒண்ணும் பண்ண போறது இல்லை, எல்லாம் இணைந்திருந்து சரி செய்வதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
ம். ம். இல்ல, இப்ப இரு வெவ்வேறு கட்சிகளும் வந்து வெவ்வேறு சித்தாந்தம் கொண்டவர்களா இருக்கிறாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கருத்தியலை முன்வைக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்கள் ஒரு பகை சக்தியா வந்து பாமகவை பாக்குறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியா ஒரு கருத்தை முன் வச்சுட்டு வர்றாரு. ஒன்ஸ் நான் ஒரு 15 to 20% நான் கிராஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா என் தலைமையில வந்து ஒரு சேர கட்சிகள் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் விசிகாவும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு. இது எப்படி சாத்தியம்? எப்படி அவங்க வந்து ஒரு இரு வெவ்வேறு கருத்தியல் கொண்ட கட்சிகளை வந்து எப்படி தோழமை சக்தியா சொல்ல முடியுது?
எப்பவுமே வந்து ஒரு சிச்சுவேஷன்னா அதற்கான தீர்வுகளை வந்து நம்ம காண்றோம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வா நான் இதை எடுத்திருக்கலாம். ஆனா நாளைக்கும் நான் இதே தீர்வை தான் நான் வேற ஒரு பிரச்சனைக்கும் எடுக்கணும் அப்படிங்கிறது எந்த விதியும் இல்லை. அப்படிங்கறனால நேற்று அவர்களுக்கு ஏதாவது ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஒரு சிக்கல்கள்.
இல்ல, அண்ணன் திருமாவளவன் உறுதியா சொல்றாரு, இனி உள்ள காலம் முழுவதும் வந்து நாங்க பிஜேபியுடனும் பாமகவுடனும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
அதே ஐயா திருமாவளவன் அவர்கள் தான் திமுக கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு. அதே ஐயா திருமாவளவன் அவர்கள் தான் பல எதிர்கருத்துக்களை வந்து திமுக நோக்கி
இல்ல, எதிர்கருத்தை முன்வைத்தார். ஆனால் ஒருபோதும் திமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன்னு அவர் எங்கேயும் சொல்லலையே. மக்கள் நல கூட்டணியின் பொழுது சொல்லலையே அவரு.
சொல்லி அவர்.
இன்னும் மாறாக என்ன கேட்டாங்க அப்படின்னா, ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் எல்லாம் வந்து திமுகவுடனே அவர் வந்து மீண்டும் அங்கம் வகித்து விடுவாரா, திமுகவை விமர்சிப்பதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்த மக்கள் நல கூட்டணியின் போது 2016ல அப்படியான ஒரு சித்தாந்த உடையவர்கள் கருத்தை முன் வச்சாங்க.
அப்ப சித்தாந்தத்தை ஏற்கலாம், தலைமையை ஏற்றுக்கலாமா? அது எப்படி? அது ஒரு முரண் இல்லையா? அதனால அன்னைக்கு அவர் அப்படி பேசினவர் இன்னைக்கு அவர்களோட கொள்கை முரண் வேறு, கூட்டணி முரண் வேறா? அப்படி பார்க்க முடியாதே. அந்த கொள்கை கூட்டணியும் ரெண்டும் சேர்ந்துதானே ஒரு கட்சி. அப்ப அவர்களோட கொள்கையில மட்டும் நாங்க வேறுபடுவோம், ஆனா கூட்டணிக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துக்குருவோம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு லாஜிக்கலா எனக்கு தோணல. சோ அப்படி அந்த லாஜிக்ல இருந்தே மாறிட்டாங்க. காரணம் இந்த காலம், இந்த சூழல் அவருக்கு இன்னைக்கு ஒரு கூட்டணியை ஏற்படுத்தணுங்கிற ஒரு அவசியம் அவருக்கு தேவைப்பட்டிருக்கு. அம்பேத்கரை ரொம்ப ஃபாலோ பண்றதுனால ஆட்சி அதிகாரம் ஒன்றே அரசியல் விடுதலைக்கான முழுமையான தீர்வு.
நீங்க இப்பவும் பாருங்க, டாக்டர் ஐயாவோட கொள்கையை பாருங்க, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோட கொள்கையை பாருங்க. 2024ல நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மேனிஃபெஸ்டோவை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வெளியிடுறாங்க. அந்த மேனிஃபெஸ்டோவில் மைனர் பெண்களை வந்து பாதுகாக்கணும், நம்ம சமுதாயத்தை பெண்கள் வந்து நாடக காதல் செய்து வந்து ஏமாத்திடுறாங்க அப்படின்ற ஒரு சரத்தை தன்னோட மேனிஃபெஸ்டோல கொண்டு வர்றாரு. அப்ப இது யாருக்கு எதிராக கொண்டு வர்றாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இந்த கருத்தியலை வந்து அண்ணன் seeman அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, இன்னைக்கு இவர்களோட கருத்தை அவர்கள் ஏற்கிறது, அவர்களுடைய கருத்தை இவர்கள் எதிர்ப்பது என்பதை தாண்டி இவங்க அடிப்படையில என்ன வாதத்தை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறது அவசியமா இருக்கு. இன்னைக்கு அவர்கள் எதற்காக கட்சியை உருவாக்கினார்கள் அப்படிங்கிற ஒரு அவசியமாக இருக்கு.
ம். ம்.
ரெண்டு பேருக்கும் வார்த்தை போர் நடக்கலாம், ரெண்டு பேரும் ஹெல்தியா எவ்வளவு வேணாலும் வந்து விமர்சிச்சுக்கலாம், நம்மளுக்கு அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஆனா தன்னலத்துக்காக அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கணும்.
ம்.
உண்மையான மக்கள் நலன் அப்படின்ட்டு வரும்போது உங்களுடைய இந்த சீட் ஷேரிங், இந்த பவர் ஷேரிங், இது எல்லாமே வந்து ஒரு அரசியல் நாடகமாக ஒரு ஜூம்லாவாக இருந்து விடாமல் ஒரு முழுமையான தீர்வை எட்டக்கூடிய இன்னைக்கு சொல்றாங்க ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்து கதறிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கான ஒரு தீர்வாக இந்த மதுவிலக்கு மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக நினைத்து அவர் வந்து இதை நினைச்சு முன்னாடியே அவர் வந்து செஞ்சிருக்கலாம், ஏர்லியாவே அவர் வந்து இதை எடுத்திருக்கலாம்.
ம்.
ஆனா காலம் maybe better late than never மாதிரி அவர் வந்து இப்ப எடுத்திருக்கிறாருன்னு சொல்லி தான் நம்மளால பார்க்க முடியுது. சோ இது அவர் உளப்பூர்வமாக மக்களின் நலனுக்காக எடுக்கிறார் அப்படின்னா அதை நம்ம வரவேற்கிறோம், பாராட்டுறோம். இதுல நீங்க அவரு இவங்க அப்படின்னு சொல்லி பிரிச்சு சிண்டு முடிச்சு விடுற வேலையை தமிழர்களாகிய நாம பண்றது இல்ல.
ம். ம்.
ஒருபோதும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து நட்பு சக்தியா தான் இவர்கள் இருவரையும் பார்க்குது அப்படிங்கறனால அவர்களுடைய நோக்கம் உண்மையாக இருப்பின் அதை வரவேற்பதும் தட்டி கொடுப்பதும் தான்
ம். இல்ல, அண்ணன் seeman அவர்களுமே இந்த நோக்கத்தை வந்து சந்தேகிக்கல இல்லையா? பிரஸ் மீட்லயே அவரும் வந்து தெளிவுபடுத்தினார் இல்லையா? அண்ணன் அவர்களுடைய இது கொண்டு போறதை நான் வரவேற்கிறேன், நான் இதுல வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் அண்ணனே தெரிவிக்கலையே.
இருக்கட்டும். அதான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும்.
ம்.
மேபி எனக்கு இது எப்படி தோணுது அப்படின்னா, இது திமுகவே உருவாக்கிய ஒரு நாடகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து திசை திருப்புவதற்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிம்பமாக நான் பார்க்கிறேன்.
ம். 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 ம்.
எத்தனையோ ஆன்டி இன்கம்பன்சி இந்த 3 ஆண்டுகள்ல திமுகவினுடைய வீழ்ச்சிகளாக பல விஷயங்களை நம்மளால எடுத்து சொல்லலாம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அவர்கள் மீது பாயக்கூடிய சட்டங்கள், அவர்களை கைது செய்யக்கூடிய இந்த போக்கு, வேளாண் இந்த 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 உழவு சார்ந்த வேளாண்மை சார்ந்தவர்களை, விவசாயிகளை அரசு வந்து கைது செய்வது, அவர்கள் மீது குண்டாசு போடுவது, இப்படி எண்ணற்ற கள்ளச்சாராய மரணங்கள் போன்ற சிக்கல்கள், இதை திசை திருப்புவதற்கான இந்த போக்கு, இங்க பட்ட பகல நடக்கக்கூடிய இந்த கொலை சம்பவங்கள், மது புழக்கம், இந்த போதை புழக்க பரவலாக்கம், இப்படி எண்ணற்ற சிக்கல்களை வந்து பேசாம ஒரு அரசியல் கட்சியை பத்தி மாறி மாறி ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, இன்னைக்கு வந்து சண்டை பிடிச்சுப்பாங்க, நாளைக்கு வந்து கை கொத்துப்பாங்க அப்படிங்கிற இந்த விளம்பர அரசியலை மக்கள் வந்து சரியா வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
ம். ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி. அண்ணன் seeman அவர்கள் இந்த விவகாரத்தை ஒட்டி ஒரு விஷயத்த முன் வச்சிருந்தாரு ஒரு பிரஸ் மீட்ல. குறிப்பா மதுவுக்காக ஆண்டாண்டு காலமா வந்து போராடிட்டு வர டாக்டர் ஐயா அவர்கள். அதே போல டாக்டர் ஐயாவோட கொள்கையும் சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து மாநில அரசு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையுடையதான். ரெண்டு கட்சிக்கும் ஒரே கொள்கையுடையதுதான். அப்போ இவர்கள் வந்து இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுப்பார்களா? யாரெல்லாம் வந்து மதுவிற்கு எதிராகவும் சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து முன்னிலைப்படுத்துவோம் அப்படின்ற ஒரு கொள்கையில வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமோட ஒரு அணியில சேருவதற்கான ஒரு அந்த அந்த கூட்டணியில தான் நாங்க சேருவோம் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை எடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி முன் வச்சிருந்தாரு.
அது எடுத்தாதான் உண்மை.
இதன் மூலியமா என் தலைமையை ஏற்றுக்கொள்ளுங்க இந்த ரெண்டு கட்சிகளும் அப்படின்னு சொல்ல வர்றாரா 26ல?
இங்க யாரையும் நிர்பந்திக்கல.
ம்.
இங்க வந்து நாம் தமிழர் கட்சி தனித்த அடையாளம் கொண்டு போகுது அப்படிங்கறத நான் உங்ககிட்ட சொல்றேன். அதே மாதிரி இங்க எது உண்மையோ அதன் பக்கம் மக்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான மக்களை அரசியல் படுத்தக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு. மக்களுக்கு விழிப்புணர்வு செய்யக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்குன்னு நான் பாக்குறேன்.
ம். ம்.
இன்னைக்கு அரசியல் காரணங்களுக்காக இவர்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு மக்கள் மத்தியில் அம்பலப்படுது அப்படின்னு தான் என்னுடைய பார்வையா இருக்கு.
ம்.
இப்ப இவர்கள் வந்து மதவாதிகளோடு இல்ல இவங்க என்ன இது சாதிவாதி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு ஐயா சொல்றாரு. ஆனா யாரோட கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னா சாதிவாதி கணக்கெடுப்பு எடுக்காத பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு.
பிஜேபியோட. ம். ம்.
சனாதனத்தை அவங்களுடைய முதன்மை கொள்கையா வச்சிருக்கவரோட.
இப்போ சமீபத்துல ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க. RSS தலைமையகத்திலிருந்து ஒரு செய்தி குறிப்பு ஒன்று வந்திருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடத்தப்பட வேண்டும். இது அரசியலுக்காக மட்டும் இல்லாமல் இது வந்து சமூக ரீதியில வந்து பயனுள்ள ஒரு வகையாக நடத்த வேண்டும்னு சொல்லி RSS தற்போது ஆதரவு தெரிவிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆமா, அதான் அவங்க சொல்லுவாங்க. மேபி இன்னைக்கு அவங்க கையில எல்லா பவரும் இருக்கு, எஞ்சி இருக்கக்கூடிய 3-4 ஆண்டுகளுக்குள்ள என்னென்ன நம்மளால செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சிடலாம் நம்மளுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு அப்படின்னு அவங்க நினைக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்களுடைய 3 முக்கிய கொள்கையில 2 நிறைவேற்றாங்க, ராமராஜ்யம் அமைச்சிட்டாங்க, பொது சிவில் சட்டம் மட்டும் ஆர்டிகல் 370 எடுத்துட்டாங்க.
ம். ம். 370 எடுத்துட்டாங்க. ம்.
இன்னைக்கு பொது சிவில் சட்டம் மட்டும்தான் வந்து நிலுவையில இருக்கு.
ம்.
அதை வந்து இன்னைக்கு வந்து மோடிக்கு இருக்கக்கூடிய பலவீனத்தின் காரணமாக அதை பேசு பொருளாக இல்லாம இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் ஒருவேளை ஆண்டு அவங்களுடைய அந்த அந்த பவர் முடிகிறதுக்குள்ளார என்னென்ன நாட்டை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்களோ பண்ணி முடிச்சலாம் கூட எண்ணலாம் கடைசி ஒரு 2 ஆண்டுக்குள்ளார.
ம்.
அதனால அவர்கள் என்ன வேணாலும் நடக்கலாம். சோ இவர்கள் வைத்திருக்கக்கூடிய கூட்டணி என்பது ஒரு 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 பகை முரணாக இருக்குது. கொஞ்சம் கூட என்ன சொல்றது, கொஞ்சம் கூட அதுல வந்து லாஜிக் இல்ல அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப முழுக்க முழுக்க அது தன்னலம் மிக்க ஒரு ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவங்களுடைய பதவிகளை அவங்க தக்க வச்சுக்கணும், அவங்க சுகபோகமா வாழணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக தொடர்ச்சியாக இருப்பது மக்களுக்கு வெளிப்படையா தெரியுது.
ம்.
இல்ல இல்ல நாங்க உண்மையாகவே மக்கள் நலனுக்கானவர்கள் அப்படின்னு நினைக்கிற பட்சத்துல அவர்கள் சரியான முடிவுகளை எடுக்கணும் அப்படிங்கிறது தான்.
இந்த விவகாரத்தை பேசணும்னால இது ஒட்டி ஒரே ஒரு கேள்வி மட்டும் முன் வச்சிடுறேன். அண்ணன் seeman அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொன்னதுதான் எனக்கு நினைவு வந்தது. ஒரு தமிழரை பிரதமராக்கினால் நாங்கள் பாரதிய ஜனதாவிற்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்துட்டு நான் போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. இது எப்படி பாக்குறது? தமிழரை பிரதமராக்கினால் எங்க அண்ணன் பொன்னாரையோ தமிழிசையோ இவர்களை யாராவது தமிழர்களை வந்து நீங்க ஆக்கிட்டு போங்க, நாங்க வந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்துட்டு போறோம் உங்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த அண்ணன் seeman அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அப்போ உங்களுடைய அளவுகோல் என்பது தமிழன் மட்டும் தான் ஆண்டால் மட்டும் போதுமா?
முதல்ல இத
அந்த அந்த சித்தாந்தம் பார்க்க வேண்டாமா? எங்கேயோ இருந்த விபி சிங்கை வந்து தமிழர்களாகிய நாம் வந்து அவர்களுக்கு ஒரு சிறுநீரக கோளாறு வந்த பொழுது தமிழக இளைஞர்கள் தானே முன் வந்து அவர்களுக்கு வந்து பாதுகாக்க வந்து முனைப்பு காட்டினாங்க.
இல்ல
அதே விபி சிங்கை வட மாநிலத்தவர்களோட பார்வையும் தென் மாநிலத்தில் குறிப்பா தமிழகம் ஒரு பார்வை பார்த்துச்சு இல்லையா? அப்ப சமூக நீதி கோட்பாடு முக்கியம் இல்லையா? அவருடைய இனம் மட்டும் தான் முக்கியமாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல இதன் மூலியமா?
இல்ல அதிகாரம் வந்து நம்ம சரியானவர்கள் கிட்ட வந்தது அப்படின்னா அவங்களை ஆதரிப்பது எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி யாரை வந்து முன்னிறுத்தி அரசியல் செஞ்சிருக்கு? எங்கள் மீது இருக்க நம்பிக்கையை வைத்து நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் அரசியல் செய்திருக்குது.
ம்.
சோ ஒரு தமிழரை இன்னைக்கு வரைக்கும் தமிழ் செய்வாங்களா அப்படிங்கிறது, அதாவது செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு பதிவு தானே அது தவிர்த்து.
ம். இல்ல மேடம், அவங்க அடையாள அரசியலுக்காக இதே அப்துல் கலாம் அவர்களை ஜனாதிபதி ஆக்கினார்கள். ஒருவேளை அடையாள அரசியலுக்காக RSS ஒரு தமிழரை ஒரு ரிமோட் கண்ட்ரோலாக பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களையோ இங்க இருக்கக்கூடிய இலகணேசன் அவர்களையோ இவர் யாரையோ அவர்கள் வந்து முன்னிறுத்தினார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்கள் RSS உட்பட்டு தான் அவர்கள் வந்து செயல்படுவார்கள்.
இல்ல நீங்க அவருடைய கருத்தை வந்து ரொம்ப சப்ஜெக்டிஃபை பண்ணி பேசுறீங்க. அவர் ஒரு உவமைக்காக பேசியிருக்கிறாரு இன்னைக்கு.
ஒரு தலைவர் சப்ஜெக்டிவா பேசிட்டு போற போக்குல சொல்லிட்டு போலாமா மேடம்? உள்ள அர்த்தம் உடையதுன்னு சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல நீங்க அந்த சர்க்காசம புரிஞ்சுக்கல. இத பண்ண மாட்டாங்க அப்படிங்கறத ஆணித்தரமா பதிவு செய்வதற்கான ஒரு கூற்று தான் அதுவே தவிர்த்து அதை பண்ணுமா முதல்ல அப்படிங்கறதுதான் நீங்க அதுல பாக்கணும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஏணி வச்சாலும் எட்டாத ஒரு விஷயத்தை நீங்க கேக்குறீங்க கேள்வியா அப்படிங்கிறதுக்கான ஒரு பதில் தானே அதுவா இருந்திருக்குமே தவிர்த்து அது ஒருபோதும் வந்து நாங்க வந்து பாஜகவை ஆதரிப்போம் அப்படிங்கிறத நிலைப்பாடு. இன்னைக்கு ஊழல்வாதிகளுக்கும் லஞ்சம் கொடுப்பவர்களுக்கும் இன்னைக்கு சமத்துவம்ங்கிறாங்க, சமூக நீதிங்கிறாங்க, பெண்ணியம்ங்கிறாங்க, இது எல்லாத்தையுமே கடைபிடிக்கிறாங்களா? அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலையா மக்கள்? அப்படி சோ இந்த நிலைமை இப்படி இருக்கும். அதனால நாங்க சர்க்காஸ்டிக்கா சொல்றதெல்லாம் அதுதான் உண்மை, இதுதான் இப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத உள்ளுக்குள்ள ஆய்ந்து ஆராய்ந்து பேசுவதற்கான அவசியம் இல்லை அப்படிங்கறதுதான்.
இல்ல நீங்க இந்த வாசலை நீங்க திறந்து விட்டுட்டீங்க அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் பல விஷயங்கள் பேசியிருக்காரு, எல்லாத்துக்கும் இதே பதிலே சொல்லிடலாம்.
அதற்கான இருங்க, இல்ல
நம்ம சர்க்காஸ்டிக்கா சொன்னாரு.
பாஜக மனித குல விரோதி அப்படிங்கறத பதிவு செய்தது நாங்க தான்.
ம். ம்.
அதே பாஜகவை எதிர்த்து திமுக இங்க தேர்தலை சந்திச்சுச்சு அப்படின்னா நான் அந்த இடத்துல போட்டி போட மாட்டேன்னு சொன்னவரும் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான்.
அதே ம். ம். ம்.
அதற்கெல்லாம் இவர்களுக்கு திராணி இல்லை என்பதை உணர்ந்து புரிந்து பேசியதற்கான ஒரு வெளிப்பாடு தான் அதை தவிர்த்து அவர்கள் செய்ய மாட்டாங்க அப்படிங்கறத நம்ம
ம். அதே மனித குல விரோதிக்கு, அதே மனித குல விரோதி கட்சிக்கு நம்ம போய் ஆதரவு தெரிவிச்சு நம்ம போய் பிரச்சாரங்கள்லாம் மேற்கொள்ள இல்லையா? தமிழ்ச்செல்வன் என்ற வேட்பாளருக்கு
அதற்கு ஒரு பெரிய புத்தகம் நீங்க இருங்க.
தமிழ்ச்செல்வன் மட்டுமல்ல,
எங்களுடைய இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கார்த்திக் அவர்கள் எழுதிய பாஜகவின் பி டீம் யாருங்கிற புத்தகத்தை இது வரைக்கும் யாரும் கேட்கல.
அதே கார்த்திகை, அதே
I think நீங்க அந்த புத்தகம் படிக்கலன்னு நினைக்கிறேன்.
திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் எழுதிய புத்தகம்.
ஆமா, அதை போய் பாருங்க, உங்களுக்கு அதனுடைய பதில் புரியும்.
இல்ல
ஏன் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு ஆதரித்தார்?
இல்ல தமிழ்ச்செல்வன் மட்டும் நீங்க ஆதரவு தெரிவிக்கல. அதே கார்த்திகை செல்வன் அவர்கள் புதிய தலைமுறையில அதே தொடர்ச்சியா இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. நீங்க அந்த தொகுதிக்கு மட்டும் போகல, எந்தெந்த தொகுதிக்கு போனீங்க என்னால் லிஸ்ட் எடுத்து காட்ட முடியும்னு சொல்லி கேட்கிறாரு அவரு. அது அண்ணன் வந்து இடைமறித்தோ மறுத்தோ அது எதுவும் சொல்லல.
அதே மேடையில அதே அந்த தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய வெற்றி அடைஞ்ச அதே மேடையில ஐயா திருமாவளவன் அவர்கள் இருந்தாங்களே, அவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டிருக்கிறீங்களா இதை பத்தி?
நான் வந்து
அவரை வந்து போற்றி புகழ்ந்து பேசினாங்களே, அதை பற்றி கேட்டிருக்கிறீங்களா?
சந்தர்ப்பம் தான் கண்டிப்பா கேட்பேன்.
அதாவது எதற்காக அந்த விஷயம் நடந்தது அப்படிங்கறத தெளிவா வந்து அந்த புத்தகத்துல படிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அது எல்லாமே உடைக்கப்பட்ட ஒரு வாதமா இருக்கு. அதை வந்து திருப்பி கேட்கறது வந்து சரியா இருக்காது அப்படிங்கறத என்னுடைய பார்வை.
ம். ஓகே. பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப மிகவும் தெளிவுபடுத்தினதுக்கு மிகுந்த நன்றிகள் மேடம்.
நன்றி. நன்றி.